தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthick Maayakumar. முன்னெல்லாம் மாசத்துக்கு ஒரு plane crash அப்படின்ற செய்தியை கேட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வாரத்துக்கு ஒன்று, வாரத்துக்கு ரெண்டுன்ற மாதிரிலாம் plane crash செய்தியை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதுவும் இந்தியாலையும் இது தொடர்கதையாக மாறி இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்தியா ஒன் ஏர் இவங்களுக்கு சொந்தமான Cessna Grand Caravan two nought eight B, இது ஒரு நைன் சீட்டர் சார்ட்டர்ட் ஏர்கிராஃப்ட்டுங்க. நம்ம ஒடிஷா இருக்குல்ல, அங்கே ஃபுல்லாக ஃபங்க்ஷனிங் ஆகிட்டு இருக்கிறது. இந்த விமானத்தில் ரெண்டு பைலட்ஸு, நாலு பேசஞ்சர்ஸு, ஸோ ஒட்டுமொத்தமாக ஆறு பேர் பயணம் பண்ணியிருக்காங்க. இதோட ஃபுல் லிஸ்ட்டை கொடுக்குறதா இருந்தால் இதோ ஸ்க்ரீனில் தெரியுதா உங்களுக்கு? இதில் பைலட்ஸ் பார்த்தீங்கன்னா captain Naveen Kadanga and captain Tarun Srivastava, ரெண்டு பேர் க்ரூவா சுசந்தா, அனிதா, சுனில், சபிதா. ஸோ நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு பேர் ஒட்டுமொத்தமாக இந்த விமானத்தில் பயணப்பட்டிருக்காங்க. இந்த விமானம் கரெக்டாக மதியானம் ஒரு ரெண்டு இருபத்தஞ்சு மணி வாக்கில் ஒடிஷாவோட புவனேஸ்வர் இருக்குல்ல, அங்கேருந்து டேக் ஆஃப் ஆகுதுங்க. டேக் ஆஃப் ஆனது இந்த ஒடிஷாவோட ரூர்கேலா பகுதி இருக்குல்ல, அதை நோக்கி போய்கிட்டு இருந்துச்சு. சடனாக அந்த விமானத்தில் ஏதோ ஒரு இஷ்யூ, ஒரு கிளிச்சை உள்ளே இருந்தவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. கிளிச்சு ஒன்று ஃபேஸ் பண்ணி அதை தீவிரமாக கண்டுபிடிச்சி உடனே சரி பண்ணுறதா இருந்தா அதெல்லாம் சாதாரண விஷயமா. நடுவான விமானம் பறந்துட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அந்த பைலட்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, மே டேவை டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இந்த ரூர்கேலா ஏடிசி இருக்குல்ல, ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர், அவங்களுக்கு மே டேவை அவங்க டிக்ளேர் பண்ணி சொல்லிட்டாங்க. ஏன்னா மே டே அனௌன்ஸ் பண்ணுறதெல்லாம் எங்களால் எதுவும் பண்ண முடியாததுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியல, அதனால் நாங்கள் அடுத்து ஏதாவது தோன்றதை பண்ணுறோன்னு அந்த நேரத்தில் பைலட்ஸ் எடுக்கிற ஃபைனல் கால் தான் இந்த மேடே கால். அந்த மேடே கால் எடுத்துட்டாங்க. ஏன்னா அந்த கால் எடுக்கிறாங்கனாக்கா உடனடியாக இதுக்கு தான் ஏடிசி ப்ரியாரிட்டி கொடுக்கணும். மற்ற விஷயங்களை ஓரம் கட்டிட்டு இதை முதல்ல பார்க்கணும். ஸோ மேடே காலை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா? இந்த கால் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கும் காரணம் இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா எல்லா பிரச்சனையும் செகண்டரியாக வச்சுருங்க. அந்த விமானத்தில் பயணப்பட்டு இருக்கவங்களோட உயிர்கள் இருக்குல்ல, இதை பாதுகாத்தாகணும். ஸோ இதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து தான் மேடேவை டிக்ளேர் பண்ணார் அந்த பைலட்டு. நினச்ச மாதிரியே அவங்க சாதிச்சிட்டாங்க. ஆனால் அந்த விமானத்தோட நிலைமையை பார்க்கணுமே. இதோ பாருங்க, ஃபோர்ஸ் லேண்டிங்கை இந்த விமானம் மேற்கொள்ளுது. ஒரு வயல்வெளி மாதிரி இருக்குங்க அதோட. அந்த இடத்துல விமானம் போயிட்டு சிக்குது, அப்படி மோதி சிக்குது அந்த இடத்துல. ரூர்கேலாவோட ஜால்டா அந்த பகுதியில் தான் விமானத்தை இப்படி பார்க்க முடியுது.
இது ஆக்சுவலாக அந்த ரூர்கேலா ஏர்போர்ட் இருக்குல்ல, அங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்ஸ்லேருந்து இருபது கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் தாங்க இருக்கும் இதோட தொலைவு. இந்த நிகழ்வு நடந்திருக்கிறதோட தொலைவு. லோக்கல் பீப்புள் இருக்காங்களே, அவங்க ஓடி வந்தாங்க எல்லாருமே. உள்ளூர் மக்கள்லாம் ஓடி வந்து அந்த விமானத்துக்குள்ளே சிக்கி இருப்பாங்களே, அவங்க ஒவ்வொருத்தரையாக காப்பாற்றினாங்க. ஆஃபீஸர்ஸ் வரட்டும், ரெஸ்கியூ டீம் வரட்டும், எப்படின்னா நம்ம மக்கள் எதிர்பார்க்கல, அவங்களே களத்தில் இறங்கி ஃபுல்லாக எல்லாரையும் மீட் எடுத்தாங்க. டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குல்ல, இது அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துக்கு வருது மாவட்ட நிர்வாகம். வந்தவங்க மற்ற ஃபார்மாலிட்டிஸ் இருக்கல அதெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அங்கே காயம்பட்ட பயணிகள் இருக்காங்களே, க்ரூ மெம்பர்ஸ் இருக்காங்களே, இவங்களை மெடிக்கல் ஃபெசிலிட்டிக்கு ஷிஃப்ட் பண்ணுற வேலையும் அங்கே பெருசாக போயிட்டு இருந்துச்சு. இதில் ஆரம்பத்திலிருந்து எண்டு ஷிஃப்டிங் ப்ராசஸ் நடந்து முடிகிற வரைக்கும் உள்ளூர் மக்கள் தான் ஃபுல்லாக உறுதுணையாக நின்றுருக்காங்க. இந்த விஷயம்லாம் நடந்து முடிஞ்சிருச்சா, இதுக்கப்புறம் அஃபிஷியல்ஸ் ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்கிறாங்க அதில், மொத்தமாக ஆறு பேர் பயணம் பண்ணாங்களப்பா, ரெண்டு பேர் க்ரூ, நாலு பேர் பேசஞ்சர்ஸு. மூணு பேசஞ்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜேபி ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. ரெண்டு பைலட்ஸ் ப்ளஸ் ஒரு பேசஞ்சர், இவங்க மூணு பேரும் ரூர்கேலா ஜிஹெச்சில், அந்த ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க, ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. இப்போதைக்கு நல்ல விஷயம் என்னன்னா, அந்த ஆறு பேருமே ஸ்டேபிளாக இருக்கிறதா அஃபிஷியல்ஸே சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் அப்சர்வேஷன் இப்போ அந்த ஆறு பேர் சார்ந்து போயிட்டு இருக்குன்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த விபத்து காட்சியை பார்க்குறப்ப நமக்கு பதபதைக்கும், ஆஹா என்னடா இவ்வளோ பெருசாக நடந்திருக்க ஒரு விஷயம் அப்படின்ட்டு. இதில் உயிர் பழைக்கிறது அதிசயம் தாங்க. ஆனால் அந்த ஆறு பேரை உயிர் பழைச்சிருக்காங்க. அந்த அதிசயம் அற்புதம் இப்போ நடந்திருக்கு. இந்த இன்சிடென்ட் இருக்குல்ல, இதை பற்றி டிஜிசிஏ, அதாவது directorate general of civil aviation இருக்குல்ல, இவங்ககிட்டயும் ஏஏஐபின்னு சொல்லுவாங்க, அதாவது ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் பியூரோ. இந்த பியூரோட வேலையே விமான விபத்துகள் நடக்குதுல்ல, இது சார்ந்து ஃபுல்லாக விசாரணையை விரிவாக கொண்டு போகிறது தான். ஸோ இந்த ரெண்டு தரப்புக்கிட்டே இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, ரிப்போர்ட் பண்ணியாச்சு. ஏவியேஷன் ரெகுலேஷன்ஸ் இருக்குல்ல, இதன்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த குறிப்பிட்ட ஏர்லைன் இருக்கு பாருங்க, இந்த விமானம் எந்த ஏர்லைனுக்கு கீழே இயங்குச்சோ அந்த ஏர்லைன் ஒரு டீடைல்டு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும். இந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ண கையோடு இன்வெஸ்டிகேஷன் இன்னும் டீப்பாக கொண்டு போகப்படும். ஏன்னா அந்த ஏர்லைன் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் கிரெடிபிளாக இருக்கும். ஸோ இதனால தான் இன்வெஸ்டிகேஷன் ரொம்ப பக்கபலமாக இருக்கும்னு நம்ம நாட்டில் ஏவியேஷன் ரெகுலேஷன்ஸை வகுத்துருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ண ப்ராசஸும் இப்போ பெருசாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இதுக்கு மத்தியில் முதலமைச்சர் நவீன் பட்நாயக் இருக்கார்ல, அவர் இந்த விஷயத்தை ப்ரையாரிட்டி கொடுத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாருங்க. அவர் இந்த சுச்சுவேஷன் எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ணுற வேலையில இருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டிருக்காங்கள க்ரூ மெம்பர்ஸ் ரெண்டு பேர், அப்புறம் இந்த பேசஞ்சர்ஸ் நாலு பேர்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரோட ஹெல்த்தையும் தொடர்ந்து மானிட்டர் பண்ற விஷயத்தையும் அவரே டைரக்டா இன்வால்வ் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காராம். இந்த விபத்து காட்சி இருக்குல்ல, இதை நான் முடிஞ்ச அளவுக்கு எடிட் பண்ணி உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஏன்னா மற்ற காட்சிகள்லாம் காட்டினா கண்டிப்பா நீங்க டிஸ்டர்ப் ஆயிடுவீங்க. மக்கள் அந்த காயம்படல தூக்கிட்டு போற காட்சிகள்லாம் அது வேண்டாம். மற்றபடி இந்த விபத்து களம் இருக்குல்ல, அதை மட்டும் முழுமையா பாருங்களேன். இப்ப
भले डायरेक्ट।
टेन हो जा रहा है, बहुत ज्यादा हो जा रहा है।
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. விமானங்களுக்கான விபத்து தடுப்பு பாதுகாப்பு கருவின்ற ஒரு விஷயம் நல்ல யோசனையா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்போ கார்களில் போறப்ப ஏதாவது விபத்துல சிக்கிறோம் அப்படின்னா அதுக்காகவே இந்த ஏர் பேக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. கார்களோட சேஃப்டி சார்ந்து ஃபுல்லாக அதை தர மதிப்பீடு செஞ்சு அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு வர மாதிரி பல முறைகளையும் கொண்டு வந்தாங்க. ஸோ சாலையில் போகிற வாகனங்களுக்கு இதை பண்ண முடியுது. ஆனால் விமானங்கள் எப்போ எப்படி ரியாக்ட் ஆகும்லாம் தெரியாது. இந்த டெக்னாலஜி எப்போ சொதப்பணும்னு சொல்ல முடியாது. அதுவும் நடுவானில் பறந்துட்டு இருக்கப்ப ஏதாவது ஒன்று ஆச்சுனாலும் அந்த விமானத்தை இயக்குறவங்களே பதறுவாங்க. அப்படி பதறாமல் அவங்க எல்லாத்தையும் செயல் திட்டப்படி கொண்டு போகணுன்றத ட்ரைனிங்காக அவங்களை எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதையும் தாண்டி நம்ம கையில் இல்லைல்ல ஒரு சில விஷயங்கள் நடக்கிறது. நிறைய பேர் சில ஐடியாஸை சஜஸ்ட் பண்ணாங்க. இது மாதிரி நம்ம ஒரு வீடியோ கூட பேசியிருந்தோம் அதை பற்றி. அதாவது கார்களில் ஏர் பேக் இருக்க மாதிரி விமானங்களுக்கு அடிப்பகுதியில் ஒரு ஏர் பேக்ன்ற விஷயம் கொண்டு வந்தால் என்ன அப்படின்ற மாதிரி பல பேரும் டிசைன்லாம் இந்த கான்செப்சுவல் டிசைன்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் எல்லாமே ஜஸ்ட்டு எக்ஸ்பெரிமெண்ட் ப்ராசஸில் போயிட்டு இருக்க தவிர உலகம் முழுக்க அது நடைமுறை ஆன மாதிரியும் தெரில. அதை நிறைய பேரும் ஃபெயிலியர்னு பார்க்குறவங்களும் என்னவோ தெரியல மக்களே. ஏன்னா விமான பாதுகாப்பு சார்ந்து மட்டும் இப்போ வரைக்கும் விபத்துகள் நடந்துகிட்டு இருக்கு. பட் தடுக்க முடியல நம்மளால. இதுக்கு வேற என்னதான் சரியான சொல்யூஷனாக இருக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்க? நிறைய பேர் இந்த ஏர் பேக் சார்ந்த கான்செப்டை விமானத்துறை சார்ந்து சொல்லும் போதெல்லாம் பைத்தியகாரத்தனமான முடிவுலாம் சொன்னாங்க. அட்லீஸ்ட் அதுவாச்சும் இருந்திருக்கலாம்னு இப்போ பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. Because அவ்வளோ விமான விபத்துகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அமெரிக்காவில் அவ்வளோ விமானங்கள் சார்ந்த விபத்துகள் நடக்கிறது வேற, ஏன்னா அந்த அளவுக்கு நம்பர்ஸ் இருக்காங்க விமானங்கள். இந்தியா சார்ந்த விமான விபத்துகள் இந்த அளவுக்கு தொடர ஆரம்பிச்சிருக்கு பார்த்தீங்களா? இதை தான் எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியலங்க. ஒரு ஒரு நாடுகள்லையும் இந்த விமான விபத்துகள் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க சேஃப்டி சார்ந்து எல்லாருமே விவாதிக்க வேண்டிய தேவை வந்துருச்சு. ஆனால் ஒரே ஒரு மனக்குமுறல் என்னன்னா விவாதிச்சது மட்டும் தான் இருக்கும், எக்ஸிக்யூட் பண்ண முடியல. நீங்கள் ஒரு சஜஷனை கொடுக்கறதா இருந்தா என்ன கொடுப்பீங்க மக்களே? விமான விபத்திலிருந்து பயணிகளை உயிரோடு பாதுகாக்கணும் அப்படின்னா என்ன விஷயங்களை பண்ணால் சரியா இருக்கும்? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.